இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் இப்பேற்பட்டதான ஒரு சிந்தை வரும். நம்மளும் பல நிலைகளில் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம். வியாதியினால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க, குடும்ப பாரம்பரியங்களால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க, பிசாசின் தந்திரங்களால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க, கடன் பிரச்சனைகளினால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க, பலவிதமான பிரச்சனைகளில் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லலாமா? நாம் கெட்டப்பட்டவர்களாய் இருக்கும் போதும் நமக்கு ஒன்னறியாம், நாம் அநாதரல்ல, நாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள். கேட்பதற்கு பறைவதற்கும் எல்லாம் நிறைய ஆൾക്കാർ இருக்கிறாங்க, சகோதரங்கள் இருக்கிறாங்க, சொந்தக்கார் இருக்கிறாங்க, குடும்பக்கார் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் வாழ்க்கையில் என்னதில்லை, ஒரு விடுதல் இல்லை. இடைக்கிடைக்கு சொல்லுவோம், யாரெல்லாம் இருந்தா என்ன, யாரும் இல்லாதது போல இருக்க வேண்டியது தானே என் வாழ்க்கை. பலரும் கண்டுட்டும் காணாம போறாங்க, கேட்டுட்டும் கேட்காம போறாங்க அப்படின்னு உள்ளத்தில் ஒரு வியாகுலதையோட வழிவக்கில் கெட்டப்பட்டிருக்கும் போது இந்த கழுதை அழிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார்.